Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நாங்கள் விதை எதுவுமே போடாமல் வளர்ந்துருக்கு பாருங்கள். இது பீர்க்கங்காய் செடி, அந்த மாதிரி தான் இருக்குது. பீர்க்கங்காய் நுரை பீர்க்கங்காய் மாதிரி தெரியுதுன்னாங்க அந்த பீர்க்கங்காய் செடி. இன்னொரு பக்கம் ஒரு சைடில் வந்து இது வந்து கீரைங்க, பசலைக்கீரை. இன்னொரு தொட்டியில் வந்து தக்காளி செடியும் சுரக்காய் செடியும் வந்திருக்குங்க. இது நான் விதை எதுவுமே போடலை. டெய்லி வந்து சமைச்சிட்டு அந்த காயெல்லாம் கழிவுகள் இருக்குல்ல, வே வேஸ்ட்டு கா அந்த தோல் காய் விதைங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த தொட்டியில் கொட்டி வைக்கிறது. ஏன்னா இந்த வெயில் சீசனில் நம்ம செடி போட்டால் வராது, இதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் போடலாம் அந்த தொட்டியில் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம போடுறதுக்கு முன்னாடி அந்த செடிகள்லாம் வளர்ந்துருக்குதுங்க நல்லா சூப்பராக. காய் காய்ச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன கா பீர்க்கங்காவா என்னன்றதை பார்க்கலாம். அடுத்து கொய்யா மரத்தில் நல்லா நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. கொய்யாப்பழம் இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கொய்யாப்பழம் எங்கள் மரத்துலேருந்து இந்த பையன் மேலே ஏறி பறிச்சிட்ருக்கான். இந்த கொய்யாப்பழம் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நிறைய இருக்குது. அந்த சைடெல்லாம் கொய்யா பிஞ்சு நிறைய இருக்கும். பாதி வந்து நாங்கள் வெட்டிட்டோம், பேலன்ஸாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் வந்து கொஞ்சம் தான் ஒரு சைடு இருக்கிறத பறிச்சது. எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நிறைய கொய்யாப்பழம் கிடச்சிது. இந்த கொய்யாப்பழம் பறிச்சிட்டோம். கீழே வந்து அந்த நாங்கள் ஸ்டெப்ஸ் இருக்குங்களா, படி ஓரத்தில் கொஞ்சம் சந்து மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு அந்த பூச்செடி சொல்லுவாங்க, இட்லி பூச்செடி ஒன்று, இன்னொன்று வந்து பிரண்டை செடி நிறைய நட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் நல்லா துளுத்து வந்திருக்கு இந்த மழைக்கு. பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு போட்ட விதைக்கு பப்பாளி செடி வந்திருக்கு. இது எல்லாமே எதுவுமே நாங்கள் போடணும் போடல, அதாவது அப்படியே போட்டது வந்திருக்கு பாருங்கள். இந்த தொட்டியில் வந்து பூந்திக்கான்னு சொல்லுவாங்க, அந்த பூந்திக்காய் உடச்சிட்டு அந்த விதை போட்டோம், அந்த பூந்திக்காய் செடி வந்திருக்கு. இன்னொன்று பப்பாளி செடி வந்திருக்கு. வெந்தயக்கீரை விதைச்சிருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த தோட்டம் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.